அமீர் தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம். வளத்துடன் வாழ்க, நல்லா இருப்படி சாமி. நல்லா சாப்பிட்டுட்டு எதை பத்தியும் நினைக்காத. நீ பாட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு தூங்கு. ம். நம்மள வந்து 20 வருஷமா பெத்து வளர்த்த அம்மா அப்பாவை விட ஒரு 4, 5 வருஷம் வந்த புள்ள பெருசா போயிடுவாளா? அதை மனசுல நம்ம அம்மா அப்பாவை நினைச்சு பாரு, நம்ம அக்கா தங்கச்சியை நினைச்சு பாரு, நம்ம உறவுக்காரவங்களை நினைச்சு பாரு. அந்த பிள்ளைய நம்ம கூட்டிட்டு வந்து கட்டியிருந்தா எவ்வளோ அசிங்கமா இருந்திருக்கும் அப்படின்னு அதை நினைச்சு பாரு. சரி தங்கம். எங்கே பார்த்த கோமதி சொல்லியிருக்காங்க. ஓகே பைலட்மா. ஹாய் ராஜி அக்கா. ஹாய் ராஜி அக்கா, வணக்கம். ராஜி அக்கா, என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல நீங்க கமெண்டே கொடுக்கல பாத்தீங்களா? இன்னைக்கு முழுக்க நான் தேடிட்டே இருந்தேன். எனக்கு நிலா நிலான்னு மட்டும் தான் ஞாபகம் வச்சது, தமிழ் நிலான்னு மறந்து போயிட்டேன் ராஜி அக்கா. ஹாய் ஹனிமா, இரவு வணக்கம். எப்படி live முடிஞ்சிட்டா ஹனிமா? இல்ல இல்ல ராஜி அக்கா, இன்னும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இருக்கு அக்கா. வாருங்கள், வணக்கம். தத்தமங்கலம் தத்தமங்கலம் அப்படின்னு கேர்ஸ்மா ஓ கேர்ஸ்மா கேட்டாங்களா உங்கள்கிட்ட? தத்தமங்கலமா கேஆர்சி. அப்புறம் கோமதிமா, என் கமாண்டு போட்டா பதில் காணும். பிரிக்ஸி கிரிக்ஸி நான் படிச்சேன், நீங்க தான் காணும். அமர் தட்ட சகோ, நீங்கள் எந்த ஊர், எங்கே வேலை உங்களுக்கு சொல்லுங்க. கேஸ்மா இந்த பாலானா கேட்காம விட மாட்டார் போலயே. ஆமா. ஹாய்மா, வாருங்கள், வணக்கம். பாண்டி முத்துப்பாண்டி முத்துப்பாண்டி கோட்டடி சூப்பர் மாசான படம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் கில்லி. முத்துப்பாண்டி கோட்டடி, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஹாய் சுரேஷ் தங்கப்பிள்ள. ஹாய் டி சாமி. சுரேஷ் எப்படி இருக்கா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஹாய் பழனி அண்ணா, வணக்கம். வணக்கம் சகோதரி, நலமா சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கேன் பழனி அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பழனி அண்ணா? வாருங்கள் அண்ணா, வணக்கம். அப்புறம் சொல்லுங்க பைலட்மா. Okay group 2 okay Palaniselvam சகோ சொல்லு கோமு. ஹாய் அக்கா, வாங்க உமா தங்கம். ஹாய் டி செல்லம். ஹாய் உமா தங்கம், சாப்பிட்டேடி சாமி. தனப்பிரியன் சகோ, பெற கம்பி சனமங்கலம் போற வழியா இன்னும் சொல்லியிருக்காங்க கேர்ஸ்மா, எனக்கு தான் புரியல, சாரி. நீங்க தான் சொல்லணும் கோமதிமா. முத்துப்பாண்டி ஹாய்மா. ஹலோ சொல்லு சுரேஷ்மா. என்ன சாமி? எறும்புகளுக்கும் யானைக்கும் என்ன வித்தியாசம்? எறும்புக்கும் யானைக்கும் என்ன வித்தியாசம்? எறும்பு வந்து சேமிச்சு வச்சு சாப்பிடும், யானை வந்து அப்பவே சாப்பிட்ரும் சாப்பாடெல்லாம். கரெக்டா? எறும்பு வந்து ஃபாஸ்டா போகும், யானை வந்து அசைஞ்சு அசைஞ்சு போகும். எந்த ஒரு அக்ஷுமா? நான் வந்து மணப்பாறை அக்ஷா தங்கம். நீங்கள் எந்த ஊர் அக்ஷா தங்கம்? பெரியவங்க நீங்கள் சொல்லுங்க பைலட்மா. ஐயோ ஐயோ. ஓகே தெரியவில்லை. தொலைபேசியை கொடுத்தான் சரண்யா. அம்மாவும் கார்த்திகிட்ட பேசினார். அம்மா சரண்யா கொஞ்சம் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். சார் கார்த்தி நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். சரி அம்மா, கவலை வேண்டாம். ஓகே கார்த்தி தொலைபேசியை நான் ஒரு 5 வீடியோ போட்டிருக்கேன், அதில் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. Harini, உங்களை மாதிரி ரொம்ப நாளாக சேனல் கண்டினியூ பண்ண முடியாது, சும்மா ஒரு ஆசைக்காக 5 வீடியோ போட்டிருக்கேன்.
தோசை கரண்டி எங்கம்மா? மா மா, தோசை கரண்டி
தெரியல சாமி. நேற்று நான் தான் தோசை ஊற்றுனேன்.
அப்ப எங்க?
முந்தா நாள் எங்கேயாவது அங்கே தான் கிடக்கும் பாருடி.
எங்க?
அப்படியா? கண்டிப்பா பார்க்குறேன் இதேமனா. ஆ சரியா, கண்டிப்பா பார்க்குறேன் இதேமா. நான் ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல இப்போ கடைசியில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல ஒரு கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பா பார்க்குறேன்னா கமெண்ட் கொடுக்குறேன். ஹாய் ஹாய் வாருங்கள் வணக்கம் முகேஷ். ஹாய் முகேஷ் தங்கம் வாருங்கள் வணக்கம். எது மெம்பர்ஷிப் live கண்டதே சொல்லக்கூடாது. மெம்பர்ஷிப் live கிடையாது அண்ணா. ஆனால் எல்லாரும் மெம்பர்ஷிப்ல சேர்ந்துக்கோங்க. புரியுதா உனக்கு? திரிசா கனவுல வந்தாங்க. வந்தாங்களா கார்த்திகேயன்? என்ன சொன்னாங்க? பாலாண்ணா செல்லம்மா கோமுன்னு கூப்பிட்டு இருக்கிறார். ஓகே ஹாய் அக்கா வாங்க தம்பு. ஹாய் தம்பு. தம்பு நல்லா இருக்கேடி சாமி. இப்போ எத்தனை பேர் மெம்பர்ஷிப் ஜாயின் இருக்காங்க Harini? தெரியலையே, நான் கவுண்ட் பண்ணலையே. சுரேஷ் பாய் என்ன கோபம் உனக்கு? இன்று live வர லேட் ஆயிடுச்சு தங்க. என்னாச்சு வேணிக்கா? வாடி தமச்ச வாங்க தங்கப்புல வேணி தங்கம். வணக்கம் சாமி. நல்லா இருக்கியாங்க? நல்லா இருக்கீங்களாடி தங்கம் வேணிமா? ஐயோ டம்ளர் வெட்டி எடுத்து போயிட்டா தண்ணி குடிக்கலான்னா. வாங்க வேணி தங்கம். பரவாயில்லடி தங்கப்பிள்ள. நான் வந்து இன்னும் ஒரு 15 ஒரு 20 நிமிஷம் live ல இருப்பேன் தங்கப்பிள்ள. உமா அஜய் கோகுல் சகோ, முத்துப்பாண்டி சகோ, சுரேஷ் சகோ, பழனிச்செல்வம் சகோ அனைவருக்கும் வணக்கம். பாசமலர் Harini and Renga சார்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேஸ் தங்கப்பிள்ள. பாலாண்ணா பாலாண்ணா சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா வாங்க வணக்கம். எம்எம் ஹாய் தங்கம். தங்கம் நல்லா இருக்கீங்களா? எம்எம் தாங்க எந்த சொல்லுங்க. என்ன கோபம்? நான் வந்தது உங்களுக்கு தெரியாதா? இல்ல சுரேஷ்மா, இப்பதானே தங்கம் பார்த்தேன். நீ ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுத்தல, அப்பதான் பார்த்தேன். அப்புறம் எப்படி எனக்கு தெரியும் சுரேஷ் தம்பி? நீ நல்லா இருக்கியா சுரேஷே? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? யூடியூப் உலகில் எங்களுக்கு இருக்கும் ஒரே ஒரு தங்கம் Harini and Renga channel மட்டுமே. அதிலும் தங்கம் 1 தங்கம் 2ன்னு பிரிவினையா? எங்களுக்கு தங்கம் மட்டுமே. <laughs> ரொம்ப சந்தோஷம் சிஎஸ், மிக்க நன்றி.